என் அடங்காமணி பொருள ஆம் ஆம்.
கொஞ்சம் வயதினில் கொஞ்சம் வயதினில் என் குடிகாத்த துறை மகளே, கொஞ்சம் வயதினில் குடிகாத்த துறை மகளே ஜக்கதேவி ஜக்கதேவி ஜக்கதேவி.
கொஞ்ச வயதிலே கொஞ்ச வயதில் என் குலங்காத்தோர் மகள ஆம் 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 ஆம்.
கேட்டத வர தருவான், கேட்டதோ வர தருவான் என் கிருபையுள்ள ஜக்கதேவி அம்மா. கேட்டதோ வர தருவான் கிருபையுள்ள ஜக்கதேவி அம்மா.
கேட்டவர் வரம் தருவான், கேட்டதோ வரம் தருவாய் என் கிருபையுள்ள சக்கதேவி அம்மா.
தாய மதுர கோபுரம் மதுர கோபுரம் ஆண்டுகின்ற தாயே மதுரவி நம்பிக்கை வந்தருள்வாய், மதுரவி நம்பிக்கை வந்தருள்வாய்.
மதுர கோபுரம்
கோபுரம் ஆண்டுகின்ற தாயே முத்துமுனி காந்தி வந்தருள்வாய், முத்துமுனி காந்தி வந்தருள்வாய்.
பச்சை கோபுரம்
தாயே கற்றுக் கொடுத்திட்ட குருமகனே கருப்பையாவே கருப்பையா கற்றுக் கொடுத்திட்ட குருமகனே நான் தான் காலடி பணிந்தேன் நான் இந்த நேரம் தாயே, காலடி பணிந்தேன் நான் இந்த நேரம்.
கற்றுக் கொடுத்திட்ட கற்றுக் கொடுத்திட்ட குருநாதாரே காலடி பணிந்தேன் நான் இந்த நேரம் தந்தால் காலடி பணிந்தேன் நான் காதல்களை.
மக்களை காத்திட வேணுமாமா.
மந்தையில் வாழ்கின்றார். மந்தையில் வாழ்கின்றார்.
கோட்டை கோட்டை தாய்
கொட்டை கொட்டை வருவர்களா கோடி இருந்து பரவல கொட்டை கொட்டை வருவர்களா கோடி இருந்து பரவல
சக்கத்தை விட்டு
ஆ தக்கு தக்கு பெற்றெடுத்த சதி பரவல பரவல ஆ புடிச்சு பெற்றெடுத்த பொய் சொன்னமில்ல.
பச்சரத்தை குடிச்சது
ஓ பச்சரித்த குடிச்சவனா பரிவர்த்தனை பரவல ஆ பச்சரித்த குடிச்சவனா பரிவர்த்தனை பரவல
பக்கு பந்தரிக்கிட்டோம் கூட மரத்தில்
ஆ கொக்கு பரவல கூட பரத்தல் பரவல ஆ தக்கு நாடு பெற்றெடுத்த சதி பரவல பரவல.
பிறந்த வல்ல நாடு, வளர்ந்ததோ பாஞ்சாலி நாடு. ஆமா ஆமா, பிறந்த வல்ல நாடு, வளர்ந்ததோ பாஞ்சாலி நாடு. சென்ற பள்ளிக்கு போது செல்கின்ற வேளையில் படிப்பு வரவில்லை, படிப்பு வரவில்லை, படிப்பு வரவில்லை. எப்பொழுது தந்தையே பள்ளிக்கு செல்கின்ற வேளையில் படிப்பு வரவில்லை தந்தையே, படிப்பு வரவில்லை தந்தை தெரிவித்தேன். சரி எட்டு கொட்டு வீட்டில் உள்ள ஆடு மாடுகளை மேய்த்து விட மகனே, வீட்டில் உள்ள ஆடு மாடுகளை மேய்த்து விட மகனே கட்டளையிட்டார். ஓட்டி சென்றேன், ஓட்டி சென்றேன், ஓட்டி சென்றேன். ஆடு மாடுகளை கானகத்திற்கு பொழுதுதான் ஓட்டி சென்ற ஆடு மாடுகளை கானகத்திற்கு கானகத்தை விட்டுவிட்டு சின்னஞ்சிறுவர்கள் விளையாடி கொண்டிருப்பதுதான். விளையாடி கொண்டிருக்கும் நேரம் ஆடு மாடுகள் அடுத்தவன் வெள்ளாமை காட்டில் வைத்து விட்டது. அடுத்தவன் வெள்ளாமை காட்டில் வைத்து விட்டது ஆடு மாடுகள். காட்டான் ஓடி வந்து டேய் டேய் டேய், ஆடு ஆடு மாடுகள், ஆடு ஆடு மாடுகள், ஆடு ஆடு மாடுகள். ஐயா, என்னுடைய ஆடு மாடுகள் தான், விட்டு விடுங்கள், விட்டு விடுங்கள் தெரிவித்தேன். என்னடா ஆட்டு மாடுகளை விட்டுவிட்டு சின்னஞ்சிறுவர்கள் விளையாடி கொண்டிருக்க என்று அடித்து விட்டான், அடித்து விட்டான். ஆமா, சின்ன சிறுவனு கூட பல அடித்து விட்டான். சென்றேன், எனது தந்தை சங்கத்தை எடுத்து சென்றேன். தந்தையே, ஆடு மாடுகள் அடுத்தவன் வெள்ள வைக்காட்டும் என்ற காரணத்தினால் காட்டான அடித்து விட்டான் தந்தையே, காட்டான அடித்து விட்டான் தந்தையை தெரிவித்தான் தந்தையே. என்னடா மரபர் குலத்தில் பிறந்து அடுத்தவன் கையை அடிய வைக்கப்பட்டான். செட்டுப்படி என் முகத்தில் விழிக்காத செட்டுப்படி. மரபர் குலத்தை பிறந்து அடுத்தவன் கையை அடிமாக்கி விட்டான். செட்டுப்படி என் முகத்தில் விழிக்காத செட்டுப்படி எட்டு திருத்த விட்டான். அப்பொழுது எட்டி உதைத்து விட்டான். என்ன சொல்வேன்? நானும் என் அத்தபடியாக அந்நியப்புறம் நல்லூருக்கு சென்றேன். அங்கு அதனை ஆதரிப்பார் என்பதற்காக அங்கும் இதை ஆதரிக்கவில்லை, அங்கும் என்னை ஆதரிக்கவில்லை. செட்டேன் கல்பன புக்களை செட்டேன். எப்படி செட்டேன்? வீடு நமக்கு சொந்தமில்லை போடா சின்ன தம்பி, அதனால நமக்கு துன்பமில்லை போடா சின்ன தம்பி.
வீடு நமக்கு சொந்தமில்லை போடா சின்ன தம்பி, அதனால் நமக்கு துன்பமில்லை போடா சின்ன தம்பி.
வீடு நமக்கு வீடு நமக்கு சொந்தமில்லை போடா சின்ன தம்பி, இந்த நாடு நமக்கு சொந்தமில்லை போடா சின்ன
வீடு நமக்கு, இந்த வீடு நமக்கு சொந்தமில்லை போடா சின்ன தம்பி, அதனால நமக்கு துன்பமில்லை போடா சின்ன தம்பி.
வந்தவர்கள் எத்தனையோ வந்து வந்து போவாங்க, வாழ்க்கையில வெல்லாம சண்டைய போடுவாங்க. இந்த வீடு நமக்கு
இந்த வீடு நமக்கு சொந்தமில்லை போடா சின்ன தம்பி, அதனால நமக்கு துன்பமில்லை போடா சின்ன தம்பி.
இந்த வீடு நமக்கு சொந்தமில்லை போடா சின்ன தம்பி, இந்த நாடு நமக்கு சொந்தமில்லை போடா சின்ன தம்பி. நீ வாடா சின்ன தம்பி, நீ போடா சின்ன தம்பி, நீ வாடா சின்ன தம்பி. வீடு நாடு சொந்தம் என்று சென்றே கால் போன போக்கெல்லாம் சென்று கொண்டிருக்கிற பொழுதுதான் கால் போன போக்கெல்லாம் சென்று கொண்டிருந்தேன். செல்லும் நேரத்தில் சின்ன சிறுவன் பசி அதிகமாகிவிட்டது பொழுது பாட்டை சுட்டுப்பட்டிலும் கம்மங்கள் விழுந்திருந்தது. ஓடியின் கம்ம காட்டு சென்று கம்மங்களை தேய்த்து தின்றிட பொழுதுதான் கம்மங்களை தேய்த்து தின்ற காரணத்தினால் தண்ணீர் தாகம் அதிகமாகிவிட்டது. பார்த்தேன், குளம் தெரிந்தது. ஓடினேன் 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 குளத்தை நோக்கி பொழுதுதான் ஓடினேன் குளத்தை நோக்கி சென்று பார்க்குவது அது ஆரக்குளமாகப்பட்டது. தண்ணீர் தாகம், என்ன செய்வேன்? சிறிதளவு தண்ணீரும் சேருமாக கலந்திருந்தது. பாய்ந்தேன் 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 பாய்ந்த உடனே சிரசு முழுவதும் பட்டுவிட்டது. என்ன செய்வேன் என்ன செய்வேன்? அம்மா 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 கத்தினேன் கதிரேன். அம்மா இருந்தால் தனியை காப்பாற்றுவா. என்ன செய்வேன்? ஐயா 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 கத்தினேன் கதிரேன் போகிறான். கத்தனை கொண்டிருக்கும் நேரம் அந்த வழியாக பாஞ்சாலம் குறிச்சி பதி மன்னர்கள் கட்டபொம்மன் அரசரும் ஊமைத்துரை அரசரும் காலையில் காடு வேட்டை மாலையில் முயல் வேட்டை ஆட்டி வருவது வழக்கமாக இருந்தது. பொழுது காலையில் காடு வேட்டை மாலையில் முயல் வேட்டை ஆட்டி வருவது வழக்கமாக இருந்தது. ஆளும் குலாகள் சிவிகள் கெட்டவுடன் கட்டபொம்மன் அரசரோ, தம்பி டேய் ஊமைத்துரை பாண்டியா, ஓடிவார்கள் ஓடிவார்கள், யாரோ ஒரு சின்ன திருவிழா அலுக்குறை கேட்கிறது ஓடி வந்தார்கள். பொழுது ஊமைத்துரை அரசர் இழந்த மரத்தை மேலே நின்று பார்த்து விட்டார் தலைவாகத்தை. அண்ணா ஓடிவார்கள் ஓடிவார்கள், இருவரும் ஓடி வந்த ஆண்டக்குளத்தின் கரையில் நின்று கட்டபொம்மன் அரசரும், தம்பி டேய் டேய் முடியப்பட்ட மலை முடியப்பட்டவர் கொடுத்தார்.
மஞ்ச பால் அறிஞ்சபடி எனக்கு ஒரு யானை ஒரு யானை ஒரு யானை பலம் வந்தது போல இருந்தது. இந்த பாதியில் கண்டெடுத்த பாடலுக்கு ஒரு பெயர் சூட்டு விளையாடுவதற்காக பெயர் வைத்தார்கள். பெயர் வைத்தார்கள். என்ன பெயர்? என்ன பெயர்? பகதூர் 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 பெயர் வைத்தார்கள். பெயர் வைத்திருந்த அத்தை வெண்களை ஆடு வெண்களை திருமணம் முடித்து வைத்தார்கள். ஒரு நாள் சமயமாக வல்ல நாட்டை உறக்கிக் கொண்டிருக்கும் நேரம் தேவி சக்காதவை கிளம்பி வந்து தட்டி எழுப்பந்த பொழுது, தாயே காரணம் என்னவென்று கேட்க, என்னடா உறக்கம், என்னடா உறக்கம் என்று தட்டி எழுப்பது. தாயே காரணம் என்னவென்று கேட்க, ராமநாத எழுகோடு கட்டிடத்தில் உன் தந்தைகள் சிறையில் அடைபட்டு விட்டார்கள் தட்டி எழுப்பியது. எனது தேவி சக்கமனுக்கு வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது வெள்ளப்புரி மீது சவாரி செய்து சென்றேன் ராமநாதபுரம். சென்று எழுகோடு கட்டிடத்தை சுக்குநூறாக இடித்துவிட்டு என்னை தந்தைகளை சிறை மீட்டி வருகிற பொழுது யாரோ ஒரு பெண்ணானவள், யாரோ ஒரு பெண்ணானவள், அவள் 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 தான் வெள்ளையம்மாப்பட்டவள். அவத்தனை கட்டியால் வந்துவிட இப்படிப்பட்ட சமத்திரை கட்டி சாவதே வேலை என்னோட பெண் தொடர்ந்தாள். அவத்தனை கட்டி ஆள்வது விட இப்படிப்பட்ட சமத்திரை கட்டி சாவதே மேல் என்று என்னோட பெண் தொடர்ந்து வந்தாள். அவளையும் ஏழாவது மருமக திருமணம் முடித்து வல்ல நாட்டில் முப்படை தலைப்பட்டு வாழ்ந்து வருகிறேன். எப்படி தலைவன்? யானைப்படை, குதிரைப்படை, ஒட்டகப்படை, முப்படை தலைவன், முப்படைக்கு தலைவன் வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் தந்தையர்களுக்கு வெள்ளை சேவல் பரிசாகவும் ஆடு காதில் வெள்ளையம்மனுக்கு கந்த சேவல் பரிசாக கொடுத்து வல்ல நாட்டில் அந்த புறம் ரெண்டு புறம் கூட புறம் மாத மாளிகை வைத்துக் கொடுத்திருக்கின்றார். இன்று வெள்ளிக்கிழமை முள்ளிப்பட்டி கம்பளத்தார் ஒரு சேவல் கட்டு போருக்கு செல்வது வணக்கம். ஆரியர் காதலி வெள்ளையம்மாள் என்னை விட்டு ஒரு வினாடி கூட பிறந்திருக்க மாட்டார். இதுவரை காணவில்லை, ஏது காரணம் என்று தெரியவில்லை. அவள் அவள்.